வேதாகமத்திலே மாம்சத்தின்படி நடந்தவர்களும் ஆவியின்படி நடந்தவர்களும் ரெண்டு எக்ஸாம்பிள் என்னால் சொல்ல முடியும். ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா நகோமி, ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா ஆபிரகாமுடைய சகோதரன் லோத்து. ஆமீன். ரெண்டு பேருக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. நகோமி சொல்லுகிறா, நான் நிறைவுள்ளவளாய் போனேன், கர்த்தர் என்னை குறைவுள்ளவளாய் கொண்டு வந்தார்னு சொல்றார். அந்த ஸ்டேட்மெண்ட்டே முதல்ல தவறு. கர்த்தர் போகவே சொல்லலை. வேதம் அழகாய் சொல்லுகிறது, தேசத்திலே தான் பஞ்சம் வந்தது, ஊர்ல வரல, தெருவில் வரல, வீட்டுக்குள்ள வரல. அதே ஊர்ல இருந்த போவாஸ் எந்த ஊருக்கும் போகல, வெளியூருக்கு போகல, அதே ஊர்ல தான் இருந்தாரு, ஆசீர்வதிக்கப்பட்டாரு. இந்த அம்மா என்ன தெரியுமா பண்ணுது? மனதும் மாம்சமும் விரும்புகிறபடி, ஆமீன் சோதரம், மாம்சத்தின் நடத்திப்பினால இந்த அம்மா இந்த ஊரை விட்டு கணவன் ரெண்டு பிள்ளைகளோடு அங்க போனாங்க. ரெண்டு திருமணம் நடந்தது, அவ்வளவுதான். ஆனா வரும்போது புருஷன் இல்லை, சொல்லுங்க, ரெண்டு பிள்ளை இல்லை, ஒரு மருமக இல்லை. இழப்பு, இத்தனை இழப்புகள். பைபிளில் கர்த்தர் எத்தனையோ பேரை போக சொல்லியிருக்கிறார். நினிவேக்கு போன்னு சொன்னார். ஆபிரகாமை பார்த்து சொன்னார், நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போன்னு சொன்னார். பைபிளில் பல இடங்களிலே கர்த்தர் போன் என்று சொன்னவர்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காரு. இந்த அம்மா ஆண்டவர்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்கல, மாம்சத்தின்படி நடந்ததினாலே இழப்புகள் வந்தது. அல்லேலூயா. இதே போல லோத்துடைய வாழ்க்கை நீங்கள் குறித்து பார்க்கும்போது, லோத்தை கையை பிடிச்சி தூதன் சொல்றா, நீ மலைக்கு ஓடி போக. மலைக்கு ஓடி போனா அங்கே எனக்கு பிரச்சனை வரும், அதனால நான் பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு போறேன். அந்த ஊர்ல இருக்கிற பாவம் பார்த்தீங்கன்னா சிறியோர் முதல் பெரியோர் வரை ஓரினை சேர்க்கையில் இருக்கிற பாவங்கள். அவன் பார்த்தீங்கன்னு சொன்னா மனைவி உப்புத்தான ஆன உடனே மலைக்கு போகாமல் அவன் சமவெளியா இருக்கிற அந்த கிராமத்துக்கு போனான். அங்கே பார்க்கும்போது அவன் சொல்ற ரெண்டு பிள்ளைகளும் பாவம் செய்து, வேதம் சொல்லுகிறது லோத்துடைய சந்ததிகள் சபிக்கப்பட்ட சந்ததிகளானாங்க. தூதன் சொல்லுகிற வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்து அவன் மலைக்கு போயிருந்திருந்தான்னா இப்படிப்பட்ட சபிக்கப்பட்ட சந்ததியா இருந்திருக்க மாட்டான். ஆபிரகாம் எந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டானோ அதே அளவு லோத்துடைய குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்றாருன்னா ஆமீன், அதை அப்படியே நம்ம கீழ்ப்படியணும். அவன் அந்த மலைக்கு போயிருந்தான்னு சொன்னா, ஒருவேளை அங்கே ஒரு பிரச்சனை வந்திருந்தா கூட அவன் ஜெபம் பண்ணியிருக்கலாம். நீங்க சொல்லி தானே ஆண்டவர் இந்த இடத்துக்கு வந்த, ஏன் எனக்கு இந்த பிரச்சனை என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட சொல்வதற்கு ஒரு பாயிண்ட் இருக்கு. நம்ம மன மாம்சம் விரும்புறபடி நம்ம போயிட்டு நமக்கு ஏதாவது ஆபத்து வந்தோம்னா ஆண்டவரே ஆண்டவர்னு கூக்குரல் விட்டா ஆண்டவர் சொல்ல, நான் அன்னைக்கே சொன்ன நீ கேட்டியா? இன்னைக்கு பல பேருடைய வாழ்க்கையில கேள்விக்குறியும் தரித்திரங்களும் கஷ்டங்களும் போராட்டங்களும் கண்ணீர்களுக்கும் காரணம் என்னன்னா, இன்னைக்கு மாம்சத்திற்கு இடம் கொடுத்து இன்னைக்கு அநேக தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில இன்னைக்கு ஆமீன் தோல்வி காணப்படுகிறது. புரிந்தவங்களோட ஆமீன் சொல்லுங்க பார்ப்போம். அதே போல ஆவியில நடத்தப்பட்ட ஒரு மனுஷன் நான் உங்களுக்கு ஆமீன் சோத்திரம் காட்டுகிறேன், இயேசு கிறிஸ்து. இந்த வனாந்திரத்துக்கு இயேசுவை கொண்டு போனது யாரு? ஆவியானவர் தான் வனாந்திரத்துக்கு இயேசுவை கொண்டு போனார். அங்கு கொண்டு போனதுனால மூன்று சோதனையிலையும் இயேசு கிறிஸ்து ஜெயம் எடுத்தார். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஆவியானவராலே வழி நடத்தப்பட்டார் இயேசு கிறிஸ்து. ஆமீன் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு ஆவிக்குரிய அனுபவத்தில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் நீங்கள் ஆவிக்குரிய அனுபவத்திலே கம்பேர் பண்ணி பார்க்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. அதை தான் ரோமர் 8ஆம் அதிகாரம் 1வது வசனம் சொல்லுகிறது, மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கோ ஆக்கினி தீர்ப்பு இல்லை. மனது மாம்சமும் விரும்புகிறபடி நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் அநேக இழப்புகளும் தோல்விகளும் தான் நம்முடைய வாழ்க்கையில் வரும். ஆவியானவர் நம்மளை வழி நடத்துவார் என்று சொன்னால் ஆரம்பங்களிலே நமக்கு தோல்வியாக இருந்தாலும் முடிவிலே ஒரு சம்பூரணத்தை கர்த்தர் தருவார். அல்லேலூயா.